வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி போளூர் பேருந்து நிலையம் எதிரே தமிழக வெற்றி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பேருந்து நிலையம் எதிரே தமிழக வெற்றி கழகம் சார்பில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் சத்யா தலைமையில் வக்பு சட்டத்திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
வக்பு சட்ட திருத்தம் மசோதா வேண்டாம், மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறுபான்மையினரை வஞ்சிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே.
உரிமைகளை பறிக்காதே.
தலையிடாதே, தலையிடாதே.
தலையிடாதே, தலையிடாதே.
வக்ஃப் சொத்துக்களில் ஒன்றிய அரசு தலையிடாதே. குழுவில் மற்றவர்கள் எதற்கு? ஆபத்து, ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து.
ஒன்றிய அரசால்
குழுவில் மற்றவர்களை எதற்கு? ஆபத்து, ஆபத்து. ஒன்றிய அரசால் வக்ஃபு சொத்துக்களுக்கு ஆபத்து.